வணக்கம் மக்களே! நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, dillo textileல தான் இருக்கோம். ஸோ அங்கே கோரப்பட்டு பாய் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதான் பார்க்க வந்திருக்கோம். ஸோ கோரப்பட்டு பாய் தான் இப்போ பார்க்குறோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, 10க்கு மேலே வந்து டிசைன்ஸ் இருக்குது. ஸோ நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட டிசைன் மட்டும் காட்டுங்க அப்படின்னு சொன்னோம். ஸோ காட்டுறாங்க. கோரப்பட்டு பாய் இதில் சிங்கிள் வரும். இது அந்த பாய் வந்து சிங்கிள் பாய். இதில் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ஆள் படுத்துக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு அந்த டிசைன், அந்த படுக்கிற அந்த சாஃப்ட்னஸ் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் இப்போ வெறும் பாயில் படுக்கிறதுக்கு நம்ம வந்து பெட்டு மாதிரி விரித்து படுத்தோம்னா இன்னும் வந்து சூப்பராக இருக்கும். இன்னொன்று, நீங்கள் மடித்து வைக்கிறதுக்கு வந்து நல்ல ஸ்பேஸபிளாக தான் இருக்கும். நீங்கள் வந்து எந்த இடத்துல வேணாலும் ஈஸியாக வந்து மடித்து வச்சுக்கலாம். கம்மியான ஸ்பேஸில் வந்து மடித்து நீங்கள் வாட்டுக்கு காலையில் எழுந்திரிச்சு வச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ உங்களுக்கு பாய் மாதிரி அழுத்தாது. ஸோ சாஃப்டாக இருக்கும். இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, அடுத்து நம்ம வந்து டபுள் பெட்டு. இது வந்து டபுள் பெட்டு. டபுள் பெட்டில் நம்ம வந்து ஒரு குழந்தை, ஒரு அம்மா, ஒரு அப்பா, ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு 3 பேர் காம்போவாக வந்து படுத்துக்கலாம். இதுவுமே அதே மாதிரி தான் உங்களுக்கு வெரைட்டிஸ்னு பார்த்தீங்கன்னா 10 வெரைட்டிஸ் மேலே இருக்குது, 10-15 வெரைட்டிஸ் மேலே இருக்குது. பட் ஆனால் நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட டிசைன்ஸ் மட்டும் நம்ம காட்ட சொல்லியிருந்தோம். ஸோ அதுதான் காட்டுறாங்க நமக்கு. கலர்ஸ்லாம் நல்லா இருக்குது, சூப்பராக அட்ராக்டிவாக இருக்குது. உங்களுக்கு வந்து அதிகமான செலவு வைக்காது. தூக்கி கழுவுறதுக்கோ அலசுறதுக்கோ ஸோ அந்த ஒரு இதெல்லாம் இருக்காது. நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் வந்து அருமையாக யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அழுத்தாது, எதுவுமே செய்யாது. உங்களை வந்து அருமையாக இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பாய் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து டில்லோக்கு வாங்க.